தமிழர் விரோத போக்கை கண்டித்தும் கோவை, மதுரை உள்ளிட்ட மாநகரங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ள மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்த மோடி அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சர் அல்ல என்னாலும் அமைச்சருமான எங்கள் மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளிட்ட திமுக கழகம் மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் பெருமக்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி, நேற்றைக்கு இதே மாநகருக்கு ஒரு மனிதர் வந்திருந்தார். தன்னுடைய பேச்சினுடைய தொடக்கத்திலே நான் பிறக்கும் போதே தமிழ் கற்றிருக்க வேண்டும் என்று பேச்சை தொடங்கினார். நான் சிறுவயதிலிருந்தே தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசிய மனிதர்தான் மூன்று சதவீதம் பேசப்படுகிற சமஸ்கிருத மொழிக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பனிரெண்டு கோடியும் உலகம் முழுவதும் பரவி இருக்கிற செம்மொழியாம் தமிழுக்கு வெறும் நூத்தி பன்னிரண்டு கோடியை ஒதுக்கிய மனிதர். அவரை எதிர்த்து நேற்று நாங்கள் போராட்டங்களை நடத்தினோம். போராட்டத்தை நடத்திய போது முத்தமிழரின் கலைஞர் அவர்கள் கட்டி கொடுத்த சட்டமன்ற தொகுதி அலுவலகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள், ஐயையோ, ஒரு பிரதமரை எதிர்த்து போராட்டம் நடத்தலாமா, ஒரு பிரதமரை எதிர்த்து கருப்பு கொடி காட்டலாமா என்று தன்னுடைய புலம்புகளிலெல்லாம் சமூக ஊடகங்களை வெளியிட்டார். அவர்களுக்கு நாம் தெரியப்படுத்துவதெல்லாம், நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து மாநில மக்களையும் சமமாக பார்க்க வேண்டிய ஒரு பிரதமர் தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று பொய்யான செய்தியை சொல்லலாமா? ஒரு மாநிலத்திற்கு எதிராக இன்னொரு மாநில மக்களை தூண்டலாமா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரிசா சட்டம் சட்டமன்ற தேர்தல் நடந்த போது பீகாரில் இருக்கக்கூடிய பூரி, ஒரிசாவிலே இருக்கிற பூரி ஜெகநாதரனுடைய கோயில் சாவி தமிழிடத்தில் இருக்கிறது, ஒரிசா மக்களை அனுமதிக்கலாமா என்று கேட்டாரே. நாங்கள் இந்த மேடையிலே கேட்கிறோம், அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையிலே கூடியிருக்கிற இந்த கூட்டத்தின் மூலம் கேட்கிறோம், ஒரிசாவினுடைய சாவி ஒரிசாவிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டினுடைய சாவி குஜராத்திலே பிறந்த மோடியிடம் இருக்கலாமா, அமித்ஷாவிடம் இருக்கலாமா? தமிழ்நாட்டினுடைய சாவி அண்ணன் தளபதியாரிடத்தில் இருக்க வேண்டும், தளபதியாரிடத்தில் இருக்க வேண்டும். அதைதான் நியாயம். எனவேதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி ஆறில் இந்தியன் டிரான்ஸ்போர்ட் பாலிசியின் படி இருபது லட்சத்திற்கு குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை இருந்தாலும் கூட தேவை ஏற்பட்டால் மெட்ரோ திட்டத்தை அமல்படுத்தலாம். உருவாக்கியது ஒன்றிய அரசு. இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினாறிலே இருபது லட்சத்திற்கு மேலாக கோவை மாநகர் மக்கள் மக்கள் தொகை அதிகமாகிவிட்டது என்று சொன்ன ஒன்றிய அரசு இன்றைக்கு அதே காரணத்தை சொல்லி மறுத்திருக்கிறது என்றால் தமிழர் விரோத போக்கு மோடி அரசு, பாஜக அரசு தொடர்ந்து கடைபிடிக்கிறது. அதை கண்டிக்கிற வகையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவ போகிறது. தொடர்ச்சியாக மோடி அரசு, நாங்கள் ஜிஎஸ்டியை பார்க்கிறோம். கடந்த ஆறாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மாதங்களில் இருபது சதமான வரியை தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது. இவர்கள் ஆட்சி செய்கிற பாஜக ஆட்சி செய்கிற குஜராத், மகாராஷ்டிரா பதிமூணு சதம், பனிரெண்டு சதம். ஒட்டுமொத்த வருவாயை இந்தியாவினுடைய வளங்களை பெருக்குவதற்காக கொடுக்கிற நபராக தமிழன் இருக்கிறான். தமிழனுடைய இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி இந்திய முழுவதும் இருக்கக்கூடிய ஒன்றிய மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல், கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காமல் வளர்ச்சி திட்டங்களை முடுக்கிற மோடி வன்மையாக கண்டிக்கத்தக்க வகையிலே இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய நோக்கம், இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை நாடு முழுவதும் பரவ வேண்டும், பரவ வேண்டும். கோவை அல்ல, திருப்பூர் அல்ல, ஈரோடு அல்ல, ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்களிலும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையிலே வெற்றி வாகை சூடும், சூடும். அதற்கு திராவிட தமிழர் கட்சி துணை நிற்கும், துணை நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.